பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசே வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற நேரம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம சித்தார்த் வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பாடு டப்பா வந்து பிரிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து ஒரு சிவன் அடிகளார்கள் வந்து வராங்க. வந்தோடனே எனக்கு பசிக்குதுங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஐயா சாப்பாடே ஒன்று தான் இருக்குது, எனக்கும் பசிக்குது உங்களுக்கும் பசிக்குதுங்கிறீங்க, அதனால நம்ம ரெண்டு பேரும் வந்து பிரித்து சாப்பிட்லாம் இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சாத்து எடுத்து அவங்க கிட்ட வைக்கும்போது, என்னடா இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, ஒன்று நான் சாப்பிட்ணும் இல்லை நீ சாப்பிட்ணும், என்ன பண்ணலாம், என்னையா உங்களுக்கு உதவி செய்யலான்னு வந்தா ஏன் சாப்பாட்டுலேயும் வந்து கெடுக்க பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நீ ஏன்கிட்டே எவ்வளோ திமிரா பேசுறியான்னு குச்சியை வச்சு அந்த தட்டில் என்னமோ வச்சுருந்தாங்கன்னு சொன்னல சாப்பாடு அதை தட்டி விட்டுறாங்க பிள்ளை இருக்கு. என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சித்தார்த் வந்து கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. சாரியா கோவத்தில் எதுவும் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ கோவத்தில் பேசுறியா, நான் யார் என்ன எதுன்னு தெரியாமல் பேசுறியா, நான் தான் சிவன் அடிகளார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே, நீங்கள் என்னை மன்னிக்கணும், என்னை மன்னிச்சிருங்க, இந்த மலையிலேருந்து யாருமே வரமாட்டாங்க, முன்கூட்டியே இன்னொருத்தவங்க வரேன்னு சொல்லியிருந்தாங்கல்ல அவங்களும் வரமாட்டாங்க அப்படின்னு சொன்னோன்னா பேர் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம சித்தார்த்து ஐயா அப்படியெல்லாம் சொல்லாதீங்கன்னு சொன்னோன்னே, அதெல்லாம் முடியாது, யாரும் இங்கேருந்து வரமாட்டாங்கன்னு சொன்னோன்னே சித்தார்த்து மாட்டுக்கும் வேக வேகமாக அவங்க பின்னாடியே போகிறாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, எனக்கு என் தாத்தானா எல்லாமே வந்து முக்கியம். அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் ஏன் என்னை விட்டுட்டு போகிறீங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க, தப்பு நடந்துருச்சு. என்ன தப்பு நடந்துருச்சு, நிச்சயம் எந்த பூஜைக்கும் நான் வரமாட்டேன், என்னையே வந்து கோவப்படுத்தி பார்த்துட்டல அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு நான் சாப்பாடு கேட்டேன், உன்னால் சாப்பாடையே வந்து தர முடியல, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ எதுக்காக வந்து இங்கெல்லாம் வந்து நின்றுட்டு இருக்க, இந்த மலையிலேருந்து யாருமே வரமாட்டாங்க, அச்சோ சாயங்காலத்துக்குள்ளே வந்து பூஜை பண்ணுறதுக்கு எல்லாரையும் கூட்டிகிட்டு போகணும்னு பார்த்தா என்ன இப்படி ஆகி போச்சேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி கெஞ்சுறாங்க. உன்னால் எதையும் மாற்ற முடியாதுன்னு தாத்தாவை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுக்கு என்ன பண்ணணும், நீ பாக்கியம் பண்ணியிருக்கணும், ஆனால் நீ தான் பாக்கியம் வந்து பரவே இல்லையே, நீ கண்டிப்பாக வந்து இந்த மலையிலேருந்து யாரையும் வந்து கூட்டிகிட்டு போக முடியாது, இதுதான் என்னோட வரம் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கொடுக்கணும்னு போகிறாங்க. அப்போ தான் வந்து வினய் வந்து கொடுத்த அந்த ருத்ராட்ச கொட்டை வந்து ஞாபகத்துக்கு வந்து வருது. உடனே அதை வந்து கையில் எடுத்துக்கிறாங்க. அவங்க உங்ககிட்ட கோவப்பட்டு பேசினாலும் அவங்க கிட்ட ஏதோ ஒப்படைச்சிரு, இல்லை அவங்க பக்கத்தில் வச்சிரு, எதுவாக இருந்தாலும் இது பார்த்துக்கும் அப்படின்னு சொன்னோன்னே பேரதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து. ஒரு பக்கம் வந்து நம்ம தமன்னாவுக்கு வந்து சுத்தமாக வந்து முடியல, ஐயோ அம்மான்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி நீ விட்டுக்கிட்டு இருக்காங்க நம்ம சாவித்திரி. என்ன தாத்தா ஆச்சு தெளிவாக சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா அன்னைக்கு கற்பூரமும் பார்த்தேன், பார்த்தப்ப வந்து என்னையும் எதுவும் பண்ணவே இல்லை, தாத்தாவையும் எதுவும் பண்ணாத மாதிரி தான் தெரியுது, ஆனால் கரெக்டாக குறி வச்சு நம்ம தமன்னாவை மட்டும் ஏன் இது மாதிரி பண்ண வரணும், எனக்கு சுத்தமாக வந்து புரியவே இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே பேரதிர்ச்சியாக பட்டமாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம தமன்னா. இதுக்கு வேற நான் பதில் சொல்லணுமா என்ன சொல்ல போகிறேன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும்போது, தாத்தா நீங்கள் சொல்லுங்கள் நடந்த விஷயம்லாம். இல்லைம்மா எனக்கு நல்லா தெரியுது, யாரோ ரெண்டு பேர் வந்தாங்க, ரெண்டு பேர் வந்தவங்க வந்து என்னை தூங்க வச்சுட்டாங்க. அப்பன்னு பார்த்து நான் தூங்குற மாதிரி இருந்தாலும் என்னோட ஞாபகம் எல்லாம் சுற்றி சுற்றி நடந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. என்ன ஏதுன்னு எங்கேயோ பழக்கப்பட்ட குரல் வந்து என்னை தூக்கிட்டு போங்கங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க அந்த இடத்துல. அந்த குரல் என்னால் சரியாக வந்து ஞாபகப்படுத்த முடியல. அப்படி தெரிஞ்சிருந்தா கூட யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிருப்பேன். அப்பாடா அது என்னோட குரல் தாங்கிற மாதிரி சித்தப்பா கிட்ட வந்து சொல்கிறாங்க ரகுவரன் கிட்ட. நம்ம தமன்னாவும் சாவித்திரி வந்து கேட்டுறாங்க, நல்ல வேளை தமனா ஜஸ்ட்டு மிஸ் நீ எஸ்கேப் ஆகிட்ட. அப்பன்னு பார்த்து தான் இந்த கருப்பு கலரில் ஒரு உருவம் வந்துச்சு. அவங்க ரெண்டு பேரையும் டிஷிம் டிஷிம் பண்ணிச்சு. அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன ஆச்சுன்னு தெரில. அப்போனா அவங்க ரெண்டு குரூப் சம்மந்தப்பட்டவங்க. ஒன்று தாத்தாவை கூட்டிகிட்டு போகலான்னு வந்தவங்க, இன்னொன்று தாத்தாவை காப்பாற்றணும்னு அவங்க வந்திருக்காங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் தமனா என்ன எதுவுமே பண்ணவே இல்லை அந்த கருப்பு உருவம். ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் ஒன்று எதுக்கு ஏதாவது பண்ண பார்த்துச்சு, ஒன்றும் புரியலையே. சாவித்திரி வந்து சமாளிக்க பார்க்குறாங்க. சொல்லு தமனா, என்கிட்ட சொன்ன விஷயத்த சொல்ல வேண்டியதானே, அத்தை என்ன சொல்ல சொல்கிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கருப்பு உருவம் வந்து ஏதோ ஒன்று பண்ண வந்தாங்க, அதை தான் தடுத்தேன், அதனால தான் அவங்க என்ன அடிக்க வந்தாங்கன்னு தானே சொன்னேன்னு சொல்லி பிளேட்டையும் வந்து திருப்பி போடுறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து தர்ஷினி வந்து நம்ம பத்மநாபன் வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இப்படி ஆமா நடந்துச்சு சாவித்திரி, உன்னை பற்றி இருக்கிற விவகாரம்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு, பொம்மிக்காக நான் வந்து உன்னை பழி வாங்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி அதிரடியாக மாசாக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் இதெல்லாம் நினச்சி நினச்சி ரொம்ப வேதனைப்படுறாங்க நம்ம பத்மநாபன். ச்சே, ராணி மட்டும் ஒரு நிமிஷம் தாமதமாக வந்திருந்தா நான் நினச்ச காரியத்தை வந்து நிறைவேற்றிருப்பேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சித்தார்த் ஒரு பக்கம் அந்த ருத்ராட்ச கொட்டையை எடுத்துகிட்டு அவர்கிட்ட வராங்க. இந்தாங்க இதை நீங்கள் வச்சுக்கணும், இதை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து என்னை மன்னிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது ஆல்ரெடி சாப்பாடை தட்டி விட்டவர் இவர்கிட்ட வந்து இதை கொடுத்தா சும்மா இருப்பாரா, இதையும் தட்டி விட்டுறாங்க. லாரா இருக்காங்கல்ல, சிவபெருமான் வந்து அவங்கள ஒரு இதில் வந்து அடைச்சி வச்சிருக்காங்களே, அதுக்குள்ளே வந்து இது வந்து விழுந்துடுது போல இருக்கு. உடனே வந்து என்னையா நீங்கள் மாட்டுக்கு வாங்கியிருக்கலாம், இல்லை வாங்காமல் இருந்திருக்கலாம், அதை விட்டுட்டு நீங்கள் மாட்டுக்கு தட்டி விட்டுட்டீங்க, நான் வேற யாரையாவது பார்த்தேன்னா கூட கொடுத்துருப்பேன்ல அப்படின்னு சொல்லும்போது பேரதிர்ச்சி ஆகிட்டாங்க. நீ இங்கேருந்து போகலாம், யாருமே இங்கேருந்து வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது என்னடா அது நமக்கு வந்த சத்திய சோதனைங்கிற மாதிரி திங்க் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து. லாரா பக்கத்தில் இருக்கிற அந்த இடத்துக்கு வந்து போயிடுறாங்க. இதுக்குள்ளே உள்ள கை உள்ளாமா விடக்கூடாதா அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக அந்த உள்ளுக்குள்ளே கை விடுறப்ப லாரா வந்து பிடிச்சிட்டாங்க. அவங்க சீரு சீருன்னு சீர்றாங்க. உடனே வந்து கையெடுத்துட்டாங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து. வேற லெவலில் காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போனா உள்ளே என்னமோ ஒரு விஷயம் இருக்கே, இதை எப்படி எடுக்க போகிறேன்னு தெரியலையே, எனக்கு வந்த சத்திய சோதனையா அப்படின்னு சொல்லும்போது நம்பூதிரி வந்துட்டாங்க. என்ன பூஜைக்கான ஏற்பாடெலாம் பண்ணியாச்சா பொண்ணே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்பூதிரி. உடனே பண்ணலாம் தான் நான் நினச்சேன், ஆனால் சித்தார்த் வந்து இன்னும் கூட்டிகிட்டு வரலையே, முதல்ல பார்த்தாரா இல்லையானே தெரிலங்கிற மாதிரி நம்ம ராணி வந்து சொன்னோன்னே மூணு பேரை வந்து பார்க்கறதெல்லாம் ரொம்ப கஷ்டம், ஒருத்தரை பார்த்து சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு வரதே இங்கே மிகப்பெரிய புளிய கொம்பு மாதிரி, மூணு பேரை எப்படி வந்து சித்தார்த்தால பார்க்க முடியும், இதுக்கு தான் நான் போகிறேன் நான் போகிறேன்னு நடிச்சுக்கிட்டேன். தர்ஷினி நீ முதல்ல அண்ணனுக்கு ஃபோன் பண்ணணுன்னே என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே, கண்டிப்பாக வந்து தாத்தா இல்லாமல் நம்மளால் போகவே முடியாது அப்படின்னு சொல்லும்போது தர்ஷினி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. இதை நம்ம சித்தார்த் வந்து பார்த்துட்டாங்க. அச்சச்சோ ஏதோ ஒரு பிரச்சனை தான் போல இருக்கே, டைம் வேறு ஆகிட்டே இருக்கே, இப்போ எப்படி நம்ம யாருமே இல்லாமல் வீட்டுக்கு போக போகிறோம்? ஃபஸ்ட்டு ஒருத்தர் வரேன்னு சொல்லியிருந்தாரு, இப்போ வரமாட்டேன்னு வேற ரெண்டாவது ஒருத்தர் வந்து சொல்லிட்டாரு. இப்போ நம்ம இந்த பிரச்சனையை எப்படி தான் சமாளிக்க போகிறோன்னு தெரியாமல் சித்தார்த் மட்டும் யோசிச்சுட்டே இருக்கிறப்ப திருப்பி கை உள்ளான் தான் இருக்காங்க. அப்போன்னு பார்த்து தர்ஷினி வந்து திருப்பி திருப்பி கால் பண்ணுறதுனால பட்டமாயிடுறாங்க. ஒருவேளை நான் ஃபோன் எடுக்கலனா ராணி இன்னும் கவலைப்படுவாளோ அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆளை பார்த்துட்டேன், அவர் வந்து வரேன்னு சொல்லிட்டாப்புல, அதனால கவலை இல்லை, பாக்கி ரெண்டு பேரும் எப்படி இருந்தாலும் கூட்டிகிட்டு வந்துடுவேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சீக்கிரம்யா ஏதாவது ஒன்று பண்ணு, இல்லாட்டின்னு வச்சுக்க பிரச்சனையாயிட போகுது அப்படின்னு சொல்லும்போது தாத்தாவுக்கு தாலி எடுத்து கொடுக்கறதே அந்த மூணு பேராக தான் இருக்கணும் பூஜை பண்ணி, அப்படி இருந்தால் தான் தாத்தாவுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கும்போது ஃபோனை வந்து சட்டுன்னு வந்து வச்சுட்டாங்க நம்ம சித்தார்த்து அந்த இடத்துல. இதை பார்த்தோன்னு வந்து பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க ஒட்டுமொத்த குடும்பமும். சித்தார்த் வந்து அடுத்தடுத்த சிவனடிகர்களை பார்த்து கூட்டிகிட்டு வந்துருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீ எதுக்கும் கவலைப்படாத ராணி, பரவாயில்ல பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் சித்தார்த் வந்து யோசிக்கிறாங்க, ராணி சொன்னதெல்லாம் இப்பயும் ஞாபகப்படுத்தி பார்த்தா எனக்கு கவலையாக இருக்கே, அவளும் வரேன்னு சொல்லியிருந்தா, நிச்சயம் அவள் வந்திருந்தா அந்த சாப்பாடு வந்து அவங்கள்ட்ட கொடுத்துருந்தா ரெண்டு பேரும் கண்டிப்பாக வந்திருப்பாங்களே, நானே வந்து கெடுத்துக்கிட்டேனே கடைசியில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தாத்தாக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா என் குழந்தை தான் காரணங்கிற மாதிரி கங்கணம் கட்டுற கதையெல்லாம் வேற சொல்லிடுவாங்களே, இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஏமா நமக்கு இவ்வளோ பிரச்சனை ஆகிட்டு இருக்கு, இன்னமும் லாரா காணுமேங்கிற மாதிரி தான் சாவித்திரிலேருந்து எல்லாரும் கேட்டோன்னே சரி அந்த ரூமுக்கு போய் பார்த்தா எல்லாம் தெரிய போகுதுன்னு சொல்லி ரூம் வாசலில் வந்து நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்து நேத்ரா வந்து கூப்பிட்றாங்க. ஃப்ளாஷ்பேக் சீனாக வந்து நினச்சி பார்க்குறாங்க. அந்த இடத்துல சாவித்திரி ரூமில் இருக்கும்போது நேத்ரா வந்து சொல்கிறாங்க, நிச்சயம் ராணியும் சரி சித்தார்த்தையும் சரி அப்படியே வந்து யோசிக்க விட்டோன்னு வச்சுக்கோங்க, நம்மளை வந்து இல்லாமல் ஆக்கிடுவாங்க, ஏதாவது பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருப்பாங்க, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், ஏதாவது பார்த்து செய் தமனா, இல்லாட்டி பிரச்சனையாயிட போதுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல. நேத்ரா சரின்னு சொல்லிட்டு தான் லாரா ரூம் கதை வந்து திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா அந்த இடத்துல லாரா வந்து இல்லவே இல்லை. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு எல்லா உண்மையும் தெரிய போகுதுன்னு நினைக்கிறேன். லாராக்கு அவங்க இந்த விஷயத்தை தெரிஞ்சோன்னா என்ன ஆக போகுது? இன்னொன்று சித்தார்த் வந்து லாராவுக்கு பக்கத்தில் அந்த விஷயம் இருக்கிறனால சிவபெருமான் வந்து லாராவை மன்னிச்சு வெளியில் விடுறதுக்கும் வாய்ப்பு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. இல்லை சித்தார்த் வந்து தாத்தா மேலே மிகப்பெரிய பக்தியெல்லாம் வச்சிருக்கனால நிச்சயம் வந்து அந்த ருத்ராட்ச கொட்டையை வந்து எடுக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி கொண்டு போகிறாங்கன்னு.